iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க சக்தி சாரணை அப்படின்னு ஒரு மூலிகை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் இருக்காங்க. இது வந்து மூக்கரட்டை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததெல்லாம் ரொம்ப அதிசயமா இருக்குது. இந்த மூலிகையெல்லாம் பார்க்கவே முடியாது, ரொம்ப ரேர் அப்படின்னாங்க. அந்த மூலிகை தான் பத்தி தான் நம்ம பேச போறோம். அது கரெக்டா ஜூம் பண்ணி காமிக்க போறாங்க. இது கிட்னி ஃபெயிலியருக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமானது அப்படின்னு சொன்னாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, என்னுடைய கையில சக்தி சாரணா அப்படின்னு ஒரு அதிசயமான மூலிகை கொடுத்துருக்கீங்க.
சரி ஐயா.
நிறைய மூலிகைகள் பார்த்துருக்கேன், ஆனா இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
சரிங்க. சரி ஐயா, நாங்கள் சொல்ல வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூலிகைக்கு 3 முகம் 4 முகம் இருக்குங்க.
ஆ ஆ
இப்போ நீங்கள் மூக்கரட்டைன்னு எடுத்தீங்கன்னா இதே முகம் தான், இதே குடும்பத்தை சார்ந்தது தான்.
ம்
ஆனால் இந்த சத்தி சரணை கிடைக்கிறது கொஞ்சம் அரிய அரிய பொருள் தான்.
ஓ
ஆனால் இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரேட்டின் வந்து ஏறி போகுது இல்லையா? அப்போ ஏறி போகும்போது அவங்களுக்கு பார்வை வந்து மங்கிடும், மப்பு அடிச்ச மாரி இருக்கும்.
ஆமா, கிரியேட்டின் யூரியா. ம்
ஒரு கா வந்து 2 காவாக தெரியும்.
ம்
அப்போ என்ன செய்யணும்னா, இதை வந்து இந்த கீரையை உருவி கருப்பு கவுனி சாப்பாட்டு தண்ணியில் வந்து நைட்டில் ஊற வைக்கணும்.
ம்
காலையில் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது கிரேட்டின் நிச்சயமாக வந்து படிப்படியாக குறையும்.
ஓ
அப்போ இந்த கீரையை அதே கீரையை மை போல் அரைச்சி நீங்கள் தலையில் பத்து போட்டிங்கன்னா இந்த பார்வை மங்கின பார்வை வந்து உங்களுக்கு படிப்படியாக திரும்பி வரும்.
ம் ம் ஓ, இந்த கிரியேட்டின் யூரியானால இந்த பார்வை குறைபாடு உள்ளவங்களுக்கு பார்வை தெளிவடைன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கேட்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அருமைங்க, அருமை அருமை.
உணவு நீங்கள் வந்து உணவை மருந்துன்னும் போது இதுவும் நீங்கள் பயன்படுத்தினா இது உணவு மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆ
மருந்தை அதே மாதிரி இப்போ முகத்தை பார்த்தீங்கன்னா இந்த பூவை பாருங்கள், இதே மணி சரட்டைக்கு உள்ள இதே மணி சரட்டை மூக்கரட்டை ரெண்டும் ஒன்று தான், அதே மாதிரி தான் போடுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் நீங்கள் நெட்டில் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு முகத்தை காட்டுவாங்க.
ம் ஓஹோ,
அது வந்து மிளகு சாரணை அது இப்படி அந்த லைனில் காட்டுவாங்க.
ஆமா.
இதுதான் சக்தி சாரணை.
ஆ
நல்ல அபூர்வமான சக்தி உண்டு இதுக்கு. அதனால தான் பேர்லேயே பாருங்கள், சக்தி சாரணை,
ஓகே
சஞ்சீவினி மூலிகை,
சஞ்சீவினி மூலிகைன்னு சொல்லலாம்.
ஐயா, இது பேர் என்ன ஐயா?
சக்தி சாரணை சஞ்சீவினி மூலிகை.
இது எப்படி
இதை வந்து சூரணமாக சமூலமாக எடுத்து இது 5 வேர் முதல் கொண்டு கொடி, இலை, பூ அது மொத்தமாக சமூலமாக எடுத்து நிழலில் காய வச்சு சூரணமாக செய்து மிக்சியில் அரைச்சி சூரணமாக செய்து வஸ்திகரம் அதை தெளித்து இதை தேனில் சாப்பிட்டுன்னு வந்தாக்கா கிட்னியுடைய லெவலு, கிட்னி ஃபெயிலர் சுத்தமாக ஃபெயிலர் ஆனதையும் குணப்படுத்தக்கூடிய அருமையான மூலிகை.
ம் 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 ஐயா, இந்த சஞ்சீவினி மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி ஃபெயிலியரை சரி பண்ணுதுன்றீங்களே, இந்த கிட்னி ஃபெயிலியர் உள்ள பேஷண்ட்டுகள் ஏதாவது பத்திய முறைகள் இருக்குமா இது சாப்பிடும்போது?
பத்தியம் வந்து நம்ம இருக்கணும்னாக்கா புளி கம்மியாக சாப்பிட்டு உப்பு வந்து இதுலேயே வந்து நம்ம இன்னொன்று உப்பு வந்து முறை சொல்ல போகிறோம்.
ம்
அந்த உப்பு இதுவாக கூட இணைஞ்சி சாப்பிடும்போது உடனடியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு 10 நாளில் ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
10 நாளில் நமக்கு முழு ரிசல்ட் கிடைக்கும்.
ம்
அப்போ அவங்க உண்ணும்போது உணவுங்களையும் அதில் வந்து மாற்றங்கள் பண்ணும்போது இன்னும் ரிசல்ட்டு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், அதையும் நாங்கள் தெளிவாக அடுத்த வீடியோவில் தெளிவுபடுத்தி சொல்லுகிறோம்.
ஓ, இன்னொரு மூலிகையை காமிக்க போறீங்க.
ஆமாம் ஐயா, அந்த மூக்கரட்டிக்கும் இந்த சக்தி சாரணைக்கும் அந்த முகத்தை பார்க்கணும்.
ஆமா, அந்த இலையை.
ஏன்னா வந்து பார்க்கும்போது எல்லாம் ஒன்றே மாரி இருக்குது எப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஜூம் பண்ணி கிட்ட இது
ம்.
இந்த இலையை பாருங்கள், இந்த விளிம்பை பார்க்கணும். 1 2 3 4 5 6.
வட்டமாக வரும்.
ஆ ஆ.
அதே சக்தி சாரணை அதை வந்து மூக்கரட்டிக்கு பாருங்கள், 4 இருக்கும்.
ம்.
இதுக்கு அதுக்கும் உள்ள வித்தியாசம் தான். அதுக்கு தான் நாங்கள் முகத்தை பார்க்கணும்னு சொல்கிறது.
ஓ ஓ, சரி சரிங்க.
ஏன்னா ஒரு மூலிக்கு 3 முகம் 2 முகம்னு சொல்லுவோம், 4 முகம் கூட இருக்குது, ஒன்றை மாதிரியே இருக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த பூவும் அந்த பூவும் ஒன்றா இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் இலையுடைய விளிம்பை பார்த்தீங்கன்னா இது வித்தியாசமாக இருக்கும். அது தூதுவளை மாதிரி இருக்கும், தூதுவளை முள் இருக்கும்.
வித்தியாசமா இருக்கும். ஆமா
இதை பாருங்கள், சத்தி சாரணை இப்படி இருக்கும். ஏன்னா கேள்வி கேட்பாங்க, முகம் ஒன்றா இருக்குது தெரிலன்னுவாங்க.
ஆமா. ம்.
நம்ம நிகழ்ச்சி வந்து தெளிவுபடுத்தணும், அனுபவிக்கணும் இதை.
சூப்பருங்க, சூப்பர். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்கா, இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை கிட்னியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சக்தி சாரணை மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா சமூலமாக எடுத்து கஷாயம் போட்டு குடிக்கும்போது அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக சரியாகுன்றாங்க. நிச்சயமாவே கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
மண்ணீரல் பிரச்சனையும் இது வந்து கேட்டு கிட்னியை சுத்தமாக கிளியர் பண்ணும். அதை அப்படியே சேர்த்துங்க.
ஓ, மண்ணீரல் பிரச்சனை கேட்குன்றீங்க.
ஆமாம், மண்ணீரலுக்கு வந்து எந்த பிரச்சனை இல்லாத இருந்தால் தான் இந்த மருந்து வந்து முழுமையாக கிட்னி கிடைக்கும்.
ஓ ஓ
அப்போ முதல் வந்து மண்ணீரலை தான் கிளியர் பண்ணும்.
ஓ, ஓகே,
பண்ண உடனே கிட்னியை வந்து சுத்தமாக கிளியர் பண்ண ஆரம்பிச்சிடும்.
சூப்பருங்க ஐயா. நேரிலே மண்ணீரலுக்கும் இந்த மூலிகை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுன்றாங்க. இது பேர் சக்தி சாரணை. கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்கும். உங்களுக்கும் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, பல வருடங்களாக இருக்குது, எங்கே போயும் சரியாகும் அப்படின்னா நிச்சயமாவே சரியான மருந்துகளை எடுங்க. பரிச்ச பட்டதாரி மருத்துவ மூலம் கொடுக்குற ஆலோசனைகளும் பெற்று நீங்க நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.